அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய உற்சாகமான மகிழ்ச்சியான வணக்கம். நம்ம திருமண உறவு பற்றி பல எபிசோடில் நம்ம பேசியிருக்கோம். அந்த திருமண உறவு அப்படின்னாலே அந்த இடத்துல மருமகள் மாமியார் அப்படின்னு ரெண்டு கேரக்டர், எல்லாருமே வந்து அந்த ரெண்டு கேரக்டரை ரொம்ப எதிர்பார்ப்போடு ஹைலைட் பண்ணி ஒரு விமர்சிக்கிறதும், ஒரு எதிர்பார்ப்போடவே மருமகள் வந்து ஒரு எதிர்பார்ப்போடவே மாமியாரை அணுகிறதும், மாமியாரும் ஒரு எதிர்பார்ப்போடவே மருமகளை அணுகிறதும், இது எல்லாமே வந்து நடைமுறையில் நம்ம வந்து பார்த்துட்டோம் பார்த்துருக்கோம். இப்போது திருமணம் அப்படின்னு சொன்னாலே மாமியாருடைய மனசில் தன்னுடைய மகனுக்கு திருமணம் நடைபெற போகுது அப்படின்னு ஏற்படக்கூடிய சந்தோஷம் மனசு பூரா நிறைஞ்சிருக்கும். தன்னுடைய மகனுக்கு திருமணமாக போகுது, மருமகள்னு ஒரு புதிய உறவு நமக்கு வரப்போகிறா, மகனுக்கு மனைவிங்கிற ஒரு புதிய ஒரு வாழ்க்கை துணை அமைய போகுது அப்படிங்கும் போது அந்த அம்மாவினுடைய மனது வந்து பெரிய அளவில் பூரிச்சு மனசு முழுக்க சந்தோஷமாக இருக்கும். இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் அந்த பறந்து விரிந்த அந்த மனசில், சந்தோஷமான பரவச நிலையில் இருக்கக்கூடிய அந்த மனசில் ஒரு ஓரத்தில், ஐயோ மருமகள் வர்றவ எப்படி இருப்பாளோ, மருமகளுக்கும் நமக்கும் சண்டை இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக போகணுமே, ஐயோ கடவுளே மருமகள் நம்மளை புரிஞ்சுக்கணுமே, நம்ம மருமகளை எப்படி நல்ல விதமாக நடத்தினாலும் மருமகள் நம்மக்கிட்ட கோவிச்சிக்காமல் சண்டை போடாமல் நம்மளை வெறுக்காமல் இருக்கணுமே அப்படிங்கிற ஒரு எண்ணம், பயம் அந்த அம்மாக்களுடைய மகனுடைய அம்மாக்கள், அதாவது மணமகனுடைய அம்மாக்கள் மனசில் வந்து கண்டிப்பாக இருக்கும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெள்ளை காகிதத்தில் நடுவில் ஒரு கருப்பு மையில் ஒரு புள்ளி வச்சா எப்படி இருக்கும், இது போல் என்னதான் சந்தோஷமான மனநிலை இருந்தாலும் அவங்களுடைய மனசில் ஒரு ஓரத்தில் இந்த பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த அச்சம் காரணமாக அந்த முழுமையான சந்தோஷத்தை கூட அனுபவிக்க முடியாமல் திணறக்கூடிய ஒரு மனோபாவத்தில் தான் மாமியார்கள் இருப்பாங்க.
சரி, இங்கே மருமகளுடைய கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மருமகளும் தனக்கு திருமணமாக போகுது, அதாவது ஒரு பெண் தனக்கு திரும திருமணமாக போகுது அப்படின்ட்டு மிகுந்த சந்தோஷத்தோட தனக்கு ஒரு புதிய உறவு வரப்போகுது, தனக்கு திருமணம்ங்கிற ஒரு அந்தஸ்து கிடைக்க போகுது சமூகத்தில், தனக்கு தன்னோடு வாழ்நாள் முழுவதும் பயணம் செய்யக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை கிடைக்குது, தான் இனிமேல் வந்து பெண் என்பவள் வந்து எப்பொழுதுமே யாரையாவது டிபெண்ட் பண்ணியே இருக்கக்கூடியவள். அந்த மாதிரியே வாழ்க்கை முறையில் பழக்கப்பட்ட நபர் தான் பெண். பிறந்தது முதற்கொண்டு அப்பாவை டிபெண்ட் பண்ணி, ஏதோ ஒரு ஆணை டிபெண்ட் பண்ணியே தான் வளர்ந்துருப்பாங்க பெண். நீங்கள் நல்லா உத்து கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஒன்று, பிறந்த குடும்பத்தில் அப்பாவை டிபெண்ட் பண்ணி இருப்பாங்க, இல்லை அண்ணனையோ தம்பியவோ யாரோ ஒரு ஆண்மகனை சார்ந்தே தான் அந்த பெண்ணினுடைய வாழ்க்கை தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போது திருமணம் என்று சொன்ன உடனே சரி ரைட்டு, நமக்கு ஒரு புதிய ஆண் ம உறவு கிடைத்து விட்டது, இனிமேல நம்ம வந்து அப்பா அப்பாவிடம் பகிர முடியாத பல விஷயங்கள், அண்ணன் தம்பி இவர்களிடமெல்லாம் பகிர முடியாத பல விஷயங்களை, உணர்வுபூர்வமான உணர்ச்சி பூர்வமான விஷயங்களை எல்லாம் பகிர்ந்துக்கிறதுக்காக நமக்கு ஒரு ஆண் துணை கிடைத்து விட்டது, கிடைக்க போகிறது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய அந்த சூழல்லையும், ஐயோ நம்ம திருமணமாகி போனதுக்கப்புறம் மாமியார் நம்மளை எப்படி நடத்துவாங்க, நம்மக்கிட்ட வந்து அவங்க அன்பாக நடந்துக்குவாங்களா, மாமியாருடைய அனுசரணையும் அன்பும் நமக்கு நிரந்தரமாக கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் வந்து அந்த மணப்பெண்ணினுடைய மனசில் ஒரு மூலையில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். மாமியாருக்கு எப்படி ஒரு கரும்புள்ளியாக இருக்குதோ அதே மாதிரி மருமகளுக்கும் இருக்கும். இந்த கரும்புள்ளிகள் தான்ங்க மிகப்பெரிய ஒரு விளையாட்டை விளையாடும் திருமணத்துக்கு பின்னாடி. சரி, இப்போ ஒரு அடிப்படையான ஒரு கருத்து பரவலுக்கு நம்ம வருவோம். மாமியார் மருமகள் அப்படின்னாலே கீரியும் பாம்பும் மாதிரி, எலியும் பூனையும் மாதிரி தான் அப்படிங்கிற ஒரு எண்ண பரவல் ஏன் ஏற்பட்டது? இந்த எண்ண பரவல் எதன் அடிப்படையில் உருவாச்சு? ஏன்னா எல்லாரும் மனிதர்கள் தான், எல்லாரும் சகஜமாக எல்லாத்துக்கூடையும் பழகிறோம். அந்த மாமியாரும் தனக்கு நிகரான பெண் தோழிகளோடையோ பெண்களோடையோ பிற சொ சொந்த உறவு ஆண்களோடவோ பழகியிருப்பாங்க. நல்ல விதமாக தான் பழகுவாங்க. எல்லாத்துக்கிட்டையும் நல்ல ஒரு மதிப்பாக நல்ல ஒரு பெயரோடு தான் இருந்திருப்பாங்க. அதே மாதிரி இந்த பெண்ணும் வந்து தன் பழகக்கூடிய அனைத்து சுற்றங்களிலும் நட்பு வட்டாரங்களிலும் ஒரு நல்ல பழக்க வழக்கங்களோடு ஒரு ஃப்ரெண்ட்லினஸோடு தான் இருப்பாங்க. அப்போது ஒரு சக மனுஷி திருமணங்கிற உறவு முறையில் மாமியாருங்கிற உறவு சொல்லி கொண்டு வரும்போது அந்த பெண்ணிடம் மட்டும் ஏன் ஒரு மன வேற்றுமை, அந்த பெண்ணிடம் மட்டும் ஏன் ஒரு கோபம், ஒரு வெறுப்பு, இது ஆரம்ப கட்டத்திலேயே உருவாகுது? இதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் முதல்ல சொன்ன அந்த ரெண்டு பேர் மனசுலையும் ஒரு கரும்புள்ளி இருக்குது, கரும்புள்ளி உருவாகுது அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? ஒரு பயம் உருவாகுதுன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஆ அந்த புள்ளி ஏன் உருவாகுது, இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம பேக்வேர்டு போய் பார்க்கணும். பல ஆண்டு காலம், பல நூற்றாண்டுகள் நம்ம அப்படியே பின்னோக்கி போனோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய மனப்பாங்கிலையும் ஒரு அவங்க டிஎன்ஏலேயே, இன்னும் சொல்லப்போனால் டிஎன்ஏலேயே, அதாவது பெண்களுடைய டிஎன்ஏலேயே ஒரு பதிவு பல நூற்றாண்டுகளாக ஏற்பட்டு போச்சு. அந்த பதிவு டிஎன்ஏலேயே பதியப்பட்ட ஒரு செயலாக இருக்கிறதுனால தான் இந்த கரும்புள்ளி, அது மாமியாராக இருந்தாலும் சரி மருமகளாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய மனதில் ஒரு கரும்புள்ளி ஏற்படுகிறது. இன்றைய மருமகள் தான் நாளைய மாமியாராக வருவார்கள். அது மறுக்க முடியாத உண்மை இல்லைங்களா? இன்றைய மாமியார் நேற்று யாரோ ஒருவருக்கு மருமகளாக இருந்திருப்பார்கள். அதுவும் மறுக்க முடியாத உண்மை தானே. அப்போ தான் மாமியாராக இருந்து தன்னுடைய மருமகளை எவ்வாறு வைத்து கொள்வது, எவ்வாறு ஒரு அந்யோன்யமாக ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்போட ஒரு புரிதலோட வைத்து கொள்வது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஏன் இந்த மாமியார்கள் யாருமே வந்து புரிந்து கொள்வதில்லை? இத்தனைக்கும் அவங்க மாமியார்கிட்ட அவங்க மருமகளாக இருக்கும்போது பல விதமான அனுபவங்களை எல்லாம் கற்றுருப்பாங்க. பல விதங்களில் அவங்க சிரமப்பட்டிருப்பாங்க குடும்பத்துக்குள்ளே. அதுவும் வந்து நான் பின்னோக்கி பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன். பின்னோக்கி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கூட்டு குடும்பங்கள் தான் எல்லா இடங்கள்லையும் இருந்திருக்கு. அப்போ கூட்டு குடும்பம் அப்படின்னாலே மாமியாரோடு மருமகள் இணைந்து சேர்ந்து வாழக்கூடிய ஒரு சூழலில் தான் அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க. திருமணமான தொடக்கம் முதற்கொண்டே இறுதி வரைக்கும் அதே சூழலில் தான் வாழ்ந்திருக்காங்க.
ஆனால் இன்றைய காலத்தில் அப்படி இல்லை, அது வேற விஷயம். ஆனால் இந்த அடிப்படை எங்கேருந்து உருவாச்சு அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது, அந்த ஆதி காலத்தில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழும்போது இவங்களுக்கிடையே ஏற்படக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்னாலையும் சரிவர ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொள்ளாத தன்மையினாலும் அவங்களுக்கிடையே ஏற்பட்ட மனக்கசப்புகள், மன வேற்றுமைகள், இது எல்லாமே அவங்களுடைய டிஎன்ஏல, அவங்களுடைய ரத்தத்திலையும் உணர்வுலையும் ஊறி போய போன ஒரு விஷயமாக மாறிவிட்டது. ஸோ அப்போது நேற்றைய மாமியார் இன்றைய மருமகளுக்கு என்ன முறையில் வாழ்க்கை வழிமுறைகளை அவங்க கற்றுக் கொடுக்குறாங்க, அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் தான் வந்து மாமியாரிடம் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும், எவ்வளோ துன்பப்பட்டாலும், எவ்வளவு கொடுமைகளை அனுபவித்தாலும் தான் மாமியாராக மாறும்போது தன்னுடைய மருமகளை இந்த கொடுமைகளும் இந்த சிரமங்களும் இந்த துன்பங்களும் இல்லாமல் நம்ம பார்த்துக்குவோம், அந்த பெண்ணை ஒரு மகளாக நம்ம ட்ரீட் பண்ணுவோம், தன்னுடைய மகளை எவ்வாறு போத்தி போத்தி நம்ம வளர்த்த ஒரு தாய் வளர்த்துவாளோ அது போல பார்த்துக்கொள்வோம் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. அந்த நினைப்பு வராததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம மாமியார்கிட்ட நம்ம பட்ட கஷ்டங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கான மருந்தா, அந்த அதனால் ஏற்பட்ட காயங்களுக்கான மருந்தா இவங்க எதை எடுத்து எடுத்துக்கிறாங்க? தன்னுடைய மருமகள்கிட்ட தான் அந்த தன்னுடைய மாமியார் என்னென்ன விதமாக அதிகார தோரணையில் நம்மக்கிட்ட பேசினாங்களோ, அகந்தையில் திமிரில் பேசினாங்களோ, நம்மளை எந்த மாதிரியெல்லாம் வந்து நம்முடைய மனதை புண்படுத்தினார்களோ, அந்த புண்பட்ட ம காயங்களுக்கான மருந்தாக தான் அந்த ம தன்னுடைய மருமகள்கிட்ட அதே செயல்பாடுகளில் ஈடுபடும் போது அந்த மருந்து கிடைப்பதாக மாமியார்கள் நினைக்கிறார்கள். இதுதாங்க அடிப்படை. அப்போது இந்த மாமியாரும் மருமகளும் கீரியும் பாம்புமா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ண போக்கும், அந்த ஒரு பேசிக்கான ஒரு என்ன சொல்லணும் அப்படின்னா, அந்த மாதிரியான ஒரு பதிவு ஏன் உருவாகுது அப்படிங்கிறதுக்கான அடிப்படை விஷயமே இதுதாங்க. இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம கொஞ்சம் மன ரீதியாக அணுகி இந்த நிகழ்வுகள் நம்ம ஜெனரேஷனோட முடியட்டும், அது தொடர வேண்டாம். நம்ம பட்ட வழிகளுக்கு மருந்தை நம்ம மருமகள்கிட்ட தேட வேண்டாம்.
நம்ம நமக்குள்ளேயே அந்த காயங்களை வைத்து கொள்வோம். அதற்கான மருந்துகளை நம்மளே போட்டு அதை ஆற்றிக்கலாம். மருந்து மருமகள்கிட்ட எதிர்பார்க்கணும்னு அவசியம் இல்லை, வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மனப்பாங்கு இன்றைய காலகட்டத்தில் நிறையா பெண்களுக்கு வந்திருக்கு. அது வந்திருக்குன்னு சொல்கிறத விட வரக்கூடிய ஒரு சூழல்களும் இன்றைக்கி உருவாயிருச்சு. எப்படின்னா, தனி குடித்தனம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு நடக்கும்போது மாமியார்களும் மருமகளும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஒன்றாக வாழக்கூடிய வாய்ப்புகள் இல்லை என்றே சொல்ல வேண்டும். அப்போ ஏதோ ஒரு விசேஷ நாட்களில் இல்லை ஏதோ ஒரு பண்டிகை தினங்களில், திருமணம் இந்த மாதிரி விசேஷ தினங்களில் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாகத்தான் இருக்குது. அப்போ அப்படி இருக்கும்போது தான் எதிர்பார்க்கின்ற மருந்தை மருமகள்கிட்ட அவங்க தேட முடியாது, கிடைக்காது. அப்போ என்ன பண்ணிடுறாங்க, தன்னுடைய காயங்களை தங்களுக்குள்ளேயே வைத்து கொண்டு அதற்கான மருந்துகளை வேறு விதமாக அவர்கள் உருவாக்கி கொள்கிறார்கள். மெடிடேஷன் மூலமாகவோ இல்லை யோகா மூலமாகவோ காயங்களுக்கான மருந்தை தங்களுக்குள்ளேயே தாங்கள் ஆற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அவசியத்தை உணர்ந்து அவர்கள் தங்கள் பாதையில் மிக சரியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த இடத்துல ஒரு சிறப்பான ஒரு கருத்தாக, மாமியார்கள் இன்று மாறிவிட்டார்கள். இதுதான் இந்த எபிசோடினுடைய ஒரு எண்ட் ஆஃப் the எபிசோடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது இதுதான். மாமியார்கள் இன்று மாறிவிட்டார்கள். ஓகேவா? அடுத்து மருமகள்களின் மனமாற்றத்திற்கான காரணங்கள் என்னங்கிறத அடுத்த எபிசோடில் பார்ப்போமா? நன்றி.